பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ட்ரெயின் வருது, ட்ரெயின் வருது, வண்டி வருது.
ஐயா வணக்கம், ரொம்ப நன்றி ஐயா, வணக்கம் ஐயா.
வாழும் காமராஜ் பொன்னாருக்கு, வாழும் காமராஜ் பொன்னாருக்கு, வாழும் காமராஜ் பொன்னாருக்கு.
ரதி அவர்களுக்கும் ஏனைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இதை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்போம். அதிகப்படியான பயணிகள் பயன்பெறக்கூடியவர்களை நாம் பயன்பெறுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிக்கலாம். தென் மாவட்டங்கள் இருந்து தமிழகத்தினுடைய தலைநகராக இருக்கின்ற சென்னைக்கு செல்லுகின்ற மக்களுக்கு, அதேபோல் அங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மக்களுக்கு வசதியாக இருப்பதற்காக சென்ற ஐந்தாம் தேதி சென்னையிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் வந்து கொண்டிருந்த அந்தியோதயா ரயிலை நாகர்கோவில் வரைக்கும் நீட்டி இங்கிருந்து அது இயக்கப்பட்டது. ஐந்தாம் தேதி மூன்று நாட்களுக்குள்ளாக மேலும் ஒரு ரயிலை பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் கன்னியாகுமரி மாவட்ட மக்களினுடைய பயன்பாட்டிற்காக தந்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் நாகர்கோவிலிருந்து தாம்பரம் வரைக்கும் செல்லக்கூடிய வாரம் மூன்று நாட்கள் இயங்கக்கூடிய ரயிலை துவக்கி வைத்திருக்கின்றோம். இன்னொன்று சொல்ல விரும்ப விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது இரட்டை ரயில் பாதை திட்டம் இன்னும் கண்டுகொள்ளப்படவில்லை, நடைமுறைப்படுத்தப்படவில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு தவறான அல்லது பொய்யான குற்றச்சாட்டு சொல்லியிருப்பார். தவறாக இருந்தால் பரவாயில்லை, அது பொய்யாக இருந்தது என்று சொன்னால் வன்மையாக கண்டிக்கக்கூட கூடிய ஒரு விஷயம். காரணம், கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நாகர்கோயிலில் வச்சு நாலாயிரம் கோடிக்கான அந்த திட்டம் அடிக்கல் நாட்டப்பட்டது. மத்திய இணையமைச்சர் மரியாதைக்குரிய குஹாய் அவர்கள் அதில் வந்து கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னுடைய நினைவுக்கு தெரிந்த வரைக்கும் சுரேஷ்ராஜன் அவர்கள் கலந்து கொண்டார்கள், ஆர்ச்சனா அவர்கள் கலந்து கொண்டார்கள், அதே போல் பிரின்ஸ் அவர்கள் கலந்து கொண்டார்கள். எல்லாருமே கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி. அது வந்து பொதுமக்கள் மத்தியில் தவறான செய்தி அவர் கொடுத்திருக்கிறாங்க. அதை அவர் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே இந்த மாதிரி பொய்யான தகவல்களை கொடுத்து மக்களை ஏமாற்றக்கூடாது என்று சொல்லியும்,
தமிழ்நாட்டில் அறிவிக்கக்கூடிய திட்டங்கள் குறித்த போதிய புரிதல் இல்லைன்னு சொல்லலாமா?
யாருக்கு புரிதல் இல்லை?
இல்ல, அவர் ஸ்டாலின் ஸ்டாலின்
மக்களுக்கெல்லாம் புரியுது, மக்களுக்கெல்லாம் புரியுது. இவங்க இது புரிதல் இல்லைன்னு சொன்னாச்சுன்னா பேசக்கூடாது.
ஸ்டாலினுக்கு இந்த
எனக்கு தெரியாத சப்ஜெக்ட் நான் கமர்ஷியல் எடுத்து வச்சுட்டு நான் பேசினேன்னா என்ன போடுவது? அடிமுட்டாள் யாராக இருக்க முடியுமா?
அது அதன் அடிப்படையில தான் தொடர்ந்து திட்டங்களை குறை சொல்றாருன்னு சொல்லலாமா?
எது புரிதல் இருக்குதோ அந்த புரிதல் உள்ள விஷயத்தை மட்டும்தான் பேசணும். அது இல்லாமல் பேசுறது சரி கிடையாது.
குற்றம் சாட்டி பேசுகிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து? பாரதிய ஜனதாவை தவிர அதிமுகவே குற்றம் சாட்டி தான் பேசுகிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஏன்னா அவங்க என்ன பேசிக்காங்கன்னு தெரியல. என்னுடைய சகோதரி பிரேமலதா அவர்கள் இங்கே வந்து நம்மோட வர்றதுக்கு முழு ஆர்வமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நா ஆட்சி தொடர வேண்டும் என்று விரும்பக்கூடிய எல்லாருமே வர வேண்டும், ஒருங்கிணைய வேண்டும்.
இல்ல, அது இப்போ உள்ள சூழ்நிலை அந்த தேவை இருக்கிறதா? தேமுதிக வர வேண்டும் அப்படிங்கிற தேவை இருக்கிறதா?
நீங்கள் இதில் வந்து தேவை இருக்குது, நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த பலத்தில் ஜெயித்துருவோம், அது வேறு விஷயம். ஆனால் நல்லவர்கள் ஒன்று சேரணுமா வேண்டாமா?
ஓ,
நல்ல சிந்தனை உள்ளவர்கள் ஒன்று சேரணுமா வேண்டாமா? இதில் வந்து என்னைக்கு இவங்க வந்தாச்சு முடிஞ்சு போச்சுது, கதவை அடைக்கக்கூடிய வேலை, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து கொச்சைப்படுத்த மாட்டோம். எந்த கட்சியும் வந்து கொச்சைப்படுத்தி ஏளனப்படுத்தி அவமானப்படுத்தக்கூடிய வேலைகள் இங்கே கிடையாது.
திடீர்னு அதிமுக மேலேயும் கடுமையான
பல விஷயங்கள் வந்து பல பேர் என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கிறாங்க. தனிப்பட்ட விஷயத்தில் பேசின பின்னாடி பல நேரங்களில் வந்து அவங்க வந்து தப்பாக கூட பேசியிருக்காங்க. நான் இப்போ இல்லை, நீண்ட காலத்துக்கு உள்ள விஷயத்த சொல்கிறேன். ஒரு தனிப்பட்ட முறையில் பேசின விஷயத்த வந்து நான் வெளியே கொண்டு வந்து அவங்கள அவமானப்படுத்தக்கூடிய வேலையில் இது வரைக்கும் நான் இறங்கினே கிடையாது. அதை விட அவமானம் வேறு எதுவும் கிடையாது.
இல்ல, இந்த கருத்து வந்து
அது வந்து சில பேர் செய்திருக்கிறாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நீங்க சொல்ற கருத்து அவங்களுக்கு பொருந்துமா?
நான் சொல்ல எல்லாருக்கும் பொருந்தும், யாராக இருந்தாலும் பொருந்தும். தனிப்பட்ட முறையில் நம்பி சொல்லக்கூடிய வார்த்தை எந்த காரணத்தை கொண்டும் யாரும் வெளியே சொல்வது வந்து அநாகரிகம், அரசியல் அநாகரிகம். உங்களை நம்பி நாம் அவங்க சொல்கிறாங்க, அது எங்களுக்கு சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதா அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அரசியலில் வந்து அடிப்படை அநா நாகரிகம் வந்து கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பது எல்லாருக்கும் உள்ள விஷயம். அது யார் கடைபிடிக்கலையோ அது வந்து அவங்க புரிந்து கொண்டா சரிதான்.
தொடர்ந்து ரபே இந்த ரஃபேல் சம்பந்தமான ஆவணங்களை வந்து பாஜக காக்க மறந்துவிட்டது, அதாவது
மிஸ் பண்ணிட்டாங்க.
ம்
பாதுகாக்கிறதுக்காக பாதுகாக்கிறதுக்கு பாஜக தவறிவிட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து காங்கிரஸ், திமுக முதற்கொண்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
சார், தேர்தல் நெருங்க நெருங்க பித்தம் தலைக்கு ஏறும் பல பேருக்கு.
ஒரு குமரி மாவட்டத்து ஒரு ஒரு பிரஜை என்கின்ற முறையில், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் என்கின்ற முறையில் வரவேற்கிறேன்.